அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலாம்னா, வருகிற குரு பெயர்ச்சி, குரு பகவான் வந்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் ஒன்னாம் தேதி இடம்பெயர்கிறார். அவர் குரு பகவான் உங்களுக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியில உட்காந்துட்டு அடுத்த ராசிக்கு போவார். அப்போ ஒவ்வொரு ராசிலையும் அவர் உட்காரும் போது அவர் மூவ் பண்றதை வச்சு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு ஐந்து ராசிக்காரர்களுக்கு குருபலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குருபலம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, குரு வந்து வியாழன் நோக்கம் வந்துச்சு, குருபலம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஐந்து ராசிகளுக்கு குருபலம் வரும். மற்ற ராசிகளுக்கு வந்து குருபலம் இருக்காது, அது அடுத்த வருஷம் வரும். ஒரு சிலது வந்து ரெண்டு வருஷம் விட்டு கூட வரும். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்பொழுது வந்து மேஷ ராசிக்கு குருபலம் வந்துச்சானா வந்துருச்சு. அப்போ இது வரைக்கும் ஜென்ம ராசியில இருந்த குரு பகவான் குருபலம் இல்ல, கொடுக்கல. ஆனா இப்ப ரெண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் இடம் பெயர்ந்தது, குருபலம் வந்துடுச்சு. அப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு குருபலம் வந்துடுச்சு, குஷிதான் அப்படின்னு அர்த்தம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜென்மத்துல குரு வராரு, அதனால குருபலம் இல்ல அப்படின்னு அர்த்தம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பலம் வந்து குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய விரய குருவாக இருப்பதனால அதுவும் குருபலம் இல்ல அப்படின்னு அர்த்தம். கடக ராசிக்காரர்களுக்கு குரு வந்து பதினொன்னாம் இடத்துல வராரு. அப்ப பதினொன்னுல குரு வர்றதுனால லாப குருவாக மாறுவதனால அவர் வந்து குருபலம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கு, கடக ராசிக்காரர்களுக்கு குருபலம் இருக்கு. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வர்றாரு, ஜீவன குருவாக மாறுகிறார், தொழில் குருவாக மாறுகிறார். அதனால அவருக்கு வந்து குருபலம் இல்ல. அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு குருபலம் இல்ல. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்திருக்கு. அப்ப கன்னி ராசிக்காரர்களுக்கு குஷியோ குஷி. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு ஒன்பதில் இருக்கிறாரு. அப்போ ஒன்பதுல குரு வந்துச்சுன்னா பயங்கரமான சந்தோஷம், பேரின்பம் எல்லாமே கிடைக்கும். அப்ப மகிழ்ச்சி. அப்ப குருபலம் வந்துச்சு. அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கும் குருபலம் வந்துச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்து துலா ராசிக்காரர்களுக்கு குரு வந்து ஏழாம் இடத்துல இருந்த குரு இப்பொழுது எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ எட்டாம் இடம் வந்து அஷ்டம குரு என்கின்ற பெயர் வரதுனால அப்ப துலா ராசிக்காரர்களுக்கு குரு பலம் இல்ல.
சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஆறுல இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்ததுனால இப்ப ஏழாம் இடம் சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. சம சப்தம குரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சம சப்தம குரு கலத்தர குரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலத்தர குரு வந்ததுனால சந்தோஷம் அதிகமா வந்து குருவினுடைய நேரடி பார்வையில விருச்சிக ராசிக்காரங்க வந்துடுறாங்க. அதனால குருபலம் சூப்பரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருபலம் சூப்பர், இந்த ரிஷப குரு கொடுக்கிறார் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அடுத்தபடியாக தனு ராசிக்காரர்களுக்கு தனு ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த குரு இப்பொழுது ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ ஆறாம் இடத்து குரு வந்து குருபலம் இல்லை. ஆனாலும் ராசிநாதன் எங்க இருந்தாலும் நல்லதே செய்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை உண்டு அப்படின்னு முடிவு பண்ணலாம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு குருபலம் இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு குரு இது வரைக்கும் நாலாம் இடத்துல குரு இருந்தது. குரு சுகஸ்தானத்துல இருந்த குரு சுகஸ்தான குருவாக இருந்த இப்பொழுது ஐந்தாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு போயிருக்கார். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு இருந்ததுனால குரு பலம் உண்டு. அப்ப குரு ஐந்துல இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு குரு பலம் இந்த ரிஷப குரு கொடுக்கிறார். அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா குரு நாலாம் இடத்துக்கு வரார். அப்போ அவருக்கு குரு பலம் இல்ல. நாலாம் இடம் வந்து சுகஸ்தான குரு, மூணாம் இடத்து வீர தீர தைரிய குரு வந்து சுககுருவாக மாறுகிறார். அதனால குருபலம் இல்லை. அதே மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் குருபலம் இருந்துச்சு ரெண்டுல, இப்பொழுது மூணுல குரு போனதுனால வீர தீர தைரியஸ்தானத்துக்கு போனதுனால அப்போ குடும்ப குரு வந்து மூணாம் இடத்துக்கு போனதுனால அவருக்கு வந்து மீன ராசிக்காரர்களுக்கு குருபலம் இல்லைங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு உண்டு, குருபலம் உண்டு. கடக ராசிக்காரர்களுக்கு குருபலம் உண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கு குருபலம் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருபலம் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு குருபலம் உண்டு. ஆக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு குருபலம் உண்டு. சரி, குருபலம் வந்துட்டா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, குருபலம் இருந்துச்சுன்னா கல்யாண பிராப்தி கிடைக்கும், திருமண மாங்கல்ய பிராப்தி கிடைக்கும். அப்ப திருமண காலமாக இருக்கும். அப்ப வீட்டுல விசேஷங்கள் நடக்கும். அப்போ குருபலம் வந்துச்சுனாவே தனக்கோ கல்யாணம் ஆகும், இல்ல தன் வீட்டுல இருக்கிறவங்க யாரான பிள்ளைகளுக்கு பெண்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். கல்யாணம் மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, சுப காரியங்கள் என்னென்ன இருக்கிறதோ அத்தனை காரியங்களும் இந்த குருபலம் வரும்போது வந்துருங்க. அதாவது இதுதான் வரும் அதுதான் வரும்னு இல்லை. நீங்க வீடு வாங்கணும்னு ஒரு சந்தோஷம் உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா இந்த குருபலம் வந்துச்சுன்னா வீடு வந்துருங்க.
கார் வாங்கணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா குருபலம் வரும்போது கார் வாங்கிடுவீங்க. பங்களா வாங்கணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா பங்களா வாங்கிடுவீங்க. ஒரு அரச பதவியில போய் உக்காரணும், ஒரு கவர்மெண்ட் போஸ்ட்ல உட்காரணும் அப்படின்னா அது கிடைச்சிடுங்க. அதனால குருபலம் என்னன்னா ஒரு அடி, ஒரு நல்ல காத்து அடிக்குது, இதமான காத்து, தென்றல் காத்து அடிச்சா எப்படி நல்லா என்ஜாய் பண்றோம், அது மாதிரி குருபலம் வந்து கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு ஃபுல்லா இருக்கு. அதனால நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக முடியும். அப்போ குருபலம் வந்து அடிஷனல் ஃபீச்சர். சரி, அப்ப குருபலமே இல்லைன்னா கல்யாணமே பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்க, தோணும். கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா உங்களுடைய தசா புத்தி வந்து நன்றாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஜாதகத்துல தசாபுத்தி கோச்சாரம்னு ரெண்டு இருக்கு. அதுல தசாபுத்தி பலம் வந்து சூப்பரா இருந்துச்சுன்னா குருபலம் இல்லாகிட்டாலும் கல்யாணம் பண்ணலாம். குருபலம் இருந்துச்சுன்னா அது ஒரு அடிஷ்னல் சப்போர்ட்டிங் ஃபீச்சர், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. பட் தசா புத்தி வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கல்யாணம் கண்டிப்பாக பண்ணலாம், நினைச்சது செய்யலாம், கண்டிக்கலாம். ஓகேங்களா? அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து மகிழுங்கள். மறக்காதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை ஆல் நோட்டிபிகேஷன் வந்து கிளிக் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த ரிஷபகுரு உங்கள் அனைவருக்குமே சிறப்பான பலனை தர வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.